வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். பிரான்சில் 60,000 புலம்பெயர்ந்தோர் குடியிருப்பு அனுமதி இழக்கும் அபாயம். 48 மணி நேரத்தில் சுமார் 170 பாகிஸ்தானியர்கள் நாடு கடத்தல். கனடாவில் தலைகீழாக கவிழ்ந்த விமானம். வாரத்திற்கு 4 நாட்கள் மட்டும் வேலை. ஜெர்மனியில் நடத்தப்பட்ட சோதனை. நெதர்லாந்தின் வேக்கான்சேயில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் சதுரங்க தொடரை வென்ற பிரக்ஞானந்தா. france கொண்டு வர இருக்கும் புதிய புலம்பெயர்தல் விதி ஒன்றினால் 60,000 புலம்பெயர்ந்தோர் வரை பாதிக்கப்பட இருப்பதாக france உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 20,000 புலம்பெயர்ந்தோர் தங்கள் குடியிருப்பு அனுமதியை இழக்கலாம் என்றும் 40,000 பேரின் குடியிருப்பு அட்டை நிராகரிக்கப்படலாம் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பிரான்சில் புதிய மொழி கட்டுப்பாடு குறித்து அறிவிப்புகள் வெளியாகின. ஆனால் அவை இன்னமும் அதிகாரப்பூர்வமாக அமுல் செய்யப்படவில்லை. அவை அமுலுக்கு வரும் பட்சத்தில் 60,000 புலம்பெயர்ந்தோர் வரை பாதிப்புக்குள்ளாகலாம் என்கின்றது france உள்துறை அமைச்சகம். இந்த விதிகளின்படி 2 முதல் 4 ஆண்டுகளுக்கான குடியிருப்பு அட்டை பெற விரும்பும் வெளிநாட்டவர்கள் நடுநிலை பள்ளி மட்டத்தில் பிரெஞ்சு மொழி பேச தெரிந்தவர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டியிருக்கும். 10 வருட குடியிருப்பு அட்டை பெற விரும்பும் வெளிநாட்டவர்களோ உயர்நிலை பள்ளி மட்டத்தில் பிரெஞ்சு மொழியை சரளமாக பேசுவார்கள் என்பதை நிரூபிக்க வேண்டியிருக்கும். பிரெஞ்சு குடியுரிமை பெற விரும்புபவர்கள் பல்கலை மட்டத்தில் பிரெஞ்சு மொழியை சரளமாக பேசுபவர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டியிருக்கும். ஆகவே பிரெஞ்சு மொழி தகுதி பெறாதவர்கள் குடியிருப்பு அனுமதி பெறவோ பிரான்சில் வாழவோ வேலை செய்யவோ முடியாது என்பதால் ஏராளமான புலம்பெயர்ந்தோர்கள் பாதிப்புக்குள்ளாகலாம் என நம்பப்படுகின்றது. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஒமன் மற்றும் பல நாடுகளில் இருந்து கடந்த 48 மணி நேரத்தில் சுமார் 170 பாகிஸ்தானியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். நாடு கடத்தலை அடுத்து கராச்சியை வந்தடைந்த அவர்களில் 24 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் செய்தி வெளியிட்டுள்ளது. குடியேற்ற ஆதாரங்களின்படி சவுதி அதிகாரிகள் 94 பாகிஸ்தானியர்களை 48 மணி நேரத்திற்குள் நாடு கடத்தியுள்ளனர். கருப்பு பட்டியலில் உள்ளவர்கள், யாசகம் பெறுபவர்கள், போதைப் பொருள் வியாபாரம், சட்டவிரோதமாக தங்கியிருப்பது, சட்டவிரோதமான வேலை செய்தல், பணியிடத்திலிருந்து தலைமறைவு, ஒப்பந்தங்களை மீறுதல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளாக இவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே ஐக்கிய அரபு அமீரகம் சட்டவிரோத நடவடிக்கைகள் மற்றும் பிற மீறல்களுக்காக தண்டனை அனுபவித்த 39 பாகிஸ்தானியர்கள் கடந்த 2 நாட்களில் நாடு கடத்தப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது.
அமெரிக்காவிலிருந்து புறப்பட்ட டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் டொரண்டோ சர்வதேச விமான நிலையத்தில் திங்கட்கிழமை பிற்பகல் தரையிறங்கும் போது தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விமானத்தில் 76 பயணிகள் மற்றும் 4 விமான பணியாளர்களும் இருந்துள்ளனர். இதில் 10 பேர் மட்டும் காயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இதன் போது விமானத்தில் பயணித்த ஒரு குழந்தை உட்பட 3 பேர் படுகாயமடைந்த நிலையில் அவர்கள் விமான நோயாளர் ஊர்தி மூலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். விமானம் விபத்துக்குள்ளான போது கரும்புகை வானை நோக்கி எழுந்துள்ளது. உள்வரும் விமானங்கள் பிற விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. பல மாற்று விமானங்களை பெறுவதற்கு தயாராகி வருவதாக ரூட்டோ சர்வதேச விமான நிலையம் தெரிவித்துள்ளது. உலக நாடுகள் பல வாரத்திற்கு 4 நாட்கள் மட்டும் வேலை என்னும் திட்டத்தை முயற்சித்து பார்த்துக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் ஜெர்மனியிலும் வாரத்திற்கு 4 நாட்கள் மட்டும் வேலை என்ற திட்டத்தை ஆய்வு நிறுவனம் ஒன்று சோதனை முயற்சியாக நடத்தி பார்த்துள்ளது. ஜெர்மனியின் முன்சர் பல்கலைக்கழகமும் பணி ஆலோசனை நிறுவனமும் ஒன்றிணைந்து சோதனை முயற்சியாக 45 நிறுவனங்களில் வாரத்திற்கு 4 நாட்கள் மட்டும் வேலை திட்டத்தை நடத்தின. பணி நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்துக்கு அலைபேசி முதலான மின்னுணுக்க கருவிகளை பயன்படுத்தாமல் பணியில் மட்டும் கவனம் செலுத்த பணியாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். விளைவு, உற்பத்தியில் எந்த பாதிப்பும் ஏற்படாததுடன் பணியாளர்களுக்கு குடும்பத்துடன் நேரம் செலவிடவும் உடற்பயிற்சி செய்யவும் கூடுதலாக நேரம் கிடைத்துள்ளது. தற்போது அந்த சோதனையில் பங்கேற்ற பல நிறுவனங்கள் வாரத்திற்கு 4 நாட்கள் வேலை திட்டத்தை தொடர்வது என முடிவு செய்துள்ளன. மேலும் ஜெர்மனியில் நிலவும் பணியாளர் தட்டுப்பாடு உலகம் அறிந்ததே. ஆனால் இந்த வாரத்திற்கு 4 நாட்கள் மட்டும் வேலை திட்டம் குறித்து அறிவித்ததால் வேலைக்கு விண்ணப்பிப்போர் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. அத்துடன் வாரத்திற்கு 4 நாட்கள் மட்டுமே வேலை என்பதால் அந்த 4 நாட்களும் நாளொன்றிற்கு 9 மணி நேரம் வேலை செய்ய வேண்டியுள்ளது. பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பும் தாய்மார்கள் அதிக நேரம் அலுவலகத்தில் பணி செய்ய வேண்டி இருப்பதால் பிள்ளைகளை மாலையில் பள்ளியிலிருந்து அழைத்து வருவதில் பிரச்சனை உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். நெதர்லாந்தின் வேக் ஆன்சியில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் சதுரங்க தொடரை வென்ற பிரக்ஞானந்தா. டாடா ஸ்டீல் சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வீரர் குகேஷை வீழ்த்தி பதக்கத்தை வென்றார் இந்தியாவின் மற்றொரு வீரரான பிரக்ஞானந்தா. சதுரங்க உலகின் விம்பிள்டன் என்று அழைக்கப்படும் டாடா ஸ்டீல் தொடரானது நெதர்லாந்தில் நடைபெற்றது. இந்த தொடரில் உலகின் முன்னணி 14 வீரர்கள் 13 சுற்றுகளில் மோதினர். இதில் தமிழக வீரரான பிரக்ஞானந்தா மற்றும் குகேஷ் இருவரும் சிறப்பாக செயல்பட்டு ஒரு தோல்வியை கூட சந்திக்காமல் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றனர். இதனைத் தொடர்ந்து வெற்றியாளரை தீர்மானிக்கும் இறுதிப் போட்டியானது சமநிலை முறிப்பான் முறையில் பிரக்ஞானந்தாவுக்கும் குகேசுக்கும் இடையே நடைபெற்றது. நெதர்லாந்தின் வேக்கான்சியில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் சதுரங்க தொடரின் இறுதிப் போட்டியில் இரண்டு இந்திய வீரர்களான பிரக்ஞானந்தா மற்றும் குகேஷ் இருவரும் மோதினர். இதில் வெள்ளை நிற காய்களை வைத்து விளையாடிய குகேஷ் முதல் சுற்றில் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் குகேஷ் சமன் அடைந்திருந்தாலே அவர் பட்டத்தை வென்றிருப்பார். எனினும் பிரக்ஞானந்தா இரண்டாவது சமநிலை முறிப்பான் ஆட்டத்தில் அபாரமாக விளையாடி குகேஷுக்கு அதிர்ச்சி அளித்தார். இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் குகேஷ் சமன் அடைந்து இருந்ததாலே அவர் பட்டத்தை வென்றிருப்பார். எனினும் பிரக்ஞானந்தா இரண்டாவது சமநிலை முறிப்பான் ஆட்டத்தில் அபாரமாக விளையாடி குகேஷுக்கு அதிர்ச்சி அளித்தார். இரண்டாவது சுற்றில் சமனிற்கு செல்லாமல் வெற்றிக்கு முயற்சித்ததால் பிரக்ஞானந்தா கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வெற்றியை தட்டிச் சென்றுள்ளார். தோல்வியின் போது உடைந்து போன குகேஷ் கண்ணீர் சிந்தினார். உலக முன்னணி வீரரான பிறகு விளையாடிய முதல் தொடரிலேயே குகேஷ் தோல்வியை தழுவினார். 2006ஆம் ஆண்டு விஸ்வநாதன் ஆனந்த் வென்றதற்கு பிறகு இந்த தொடரின் முன்னணி வீரர் பட்டத்தை வென்ற இந்திய வீரர் என்ற பெருமையை பிரக்ஞானந்தா பெற்றுள்ளார். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.